வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பண்ணக்கூடிய வாக்கு என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏதாவது பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற நீங்களும் நானும் அநேக நேரங்களில் சில டவுட் வைப்போம், சில சந்தேகங்கள் ஆண்டவரிடம் எழுப்புவோம். நீர் என்னோடு உண்மையிலே இருக்கிறீரா, ஏன் இவ்வளவு பிரச்சனை வருகிறது, கஷ்டம் வருகிறது என்று சொல்லி யோசிப்போம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் உபத்திரவத்தின் குகையில தேர்ந்தெடுத்திருக்கிறார். உபத்திரவம் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது பொன்னை போல புடமிட்டு உன்னை உருவாக்குவார் தேவன். நீ அக்னியில நடக்கும் பொழுது வேகாமல் இருக்கும்படி செய்வார். நீ தண்ணீரில் கடக்கும் பொழுது மூழ்காமல் இருக்கும்படி செய்வார். அதனோட அர்த்தம் என்னவென்றால், அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அக்னி போன்ற பிரச்சனைகள், தண்ணீர் போன்ற மூழ்கடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போது கூட உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துவார். பிரச்சனைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, வியாதிகள் உன்னை நெருக்கும் பொழுது, அவமானம் நிந்தனை வரும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற நீங்களும் நானும் தேவன் என்னோட இல்லை என்று சொல்லி நீ ஒதுங்கி போகக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு தான் வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை. அதனால அந்த வாக்குத்தத்த வசனத்தை முடித்துட்டு ஆண்டவரிடம் கேளுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, அந்த வாக்குத்தத்தத்தின்படியே நிறைவேற்றுங்க என்று சொல்லுங்க. பிரச்சனைகளை கண்டு பயப்படாதீங்க, உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.